வணக்கம். சுமங்கலி பெண்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் மூன்று. ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்னதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அனுஷ்டிக்க வேண்டிய வரலட்சுமி விரதம், தீபாவளி பண்டிகையை ஒட்டி வரக்கூடிய கேதார கௌரி விரதம், பங்குனி மாத தொடக்கத்தில் வரக்கூடிய காரடையான் நோன்பு. இதிலே வரலட்சுமி நோன்பை அனுஷ்டிக்க வேண்டிய விதிமுறைகளை இப்போது காணலாம். வரலட்சுமி விரதம் எப்பொழுது அனுஷ்டிக்க வேண்டும்? ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி, அதற்கு முன் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிப்பது சிறந்தது.
కైలాసగిరిలోను కల్పవృక్షమందు ప్రణదాతి గుల్ములు గొలువుగాను పార్వతి పరమేశ్వరులు బాగుగా కూర్చుండ్రి. పరమేశ్వరునడియ పార్వతిపుడు జయమంగళ సోమంగళ ఏ వృతము ఎలము తోడుతోనుచ్చి ఏ విత్త పుత్ర పౌత్ర విత్తైన సంగు అనుసున పార్వతి అరుడు నడియ జయమంగళ సోమంగళ. శ్రావణమాసం ముందు శుక్లపక్షం ముందు శుక్రవారం నాడు మునిమాపున పంచబిల్వాలు తెచ్చి బాగుగా తన్నిలిపి సువర్ణ కలసం పెట్టి శోభితంగా జయమంగళ శుభమంగళ.
பூஜைக்கு தயார் செய்து கொள்ள வேண்டியது முதல் நாள் காலை, அதாவது வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், வியாழக்கிழமை காலை வீடு வாசல் சுத்தம் செய்து வீட்டினுடைய வாசற்படி, தலைவாசல் என்று சொல்லக்கூடிய பிரதான வாயிலும் தோட்டப்புறம் இருக்கக்கூடிய வாயில் படிக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். பிறகு அம்பாளை அலங்கரித்து வைக்க தேவையான மந்தாசனம் என்று சொல்லப்படக்கூடிய மண்டபத்தை அலங்காரம் செய்ய வேண்டும். மண்டபம் என்று சொல்லும் பொழுது ஒரு மரத்தினாலான மேஜை, இதை கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு கோலமிட்டு செம்மண் பூசி நான்கு புறங்களிலும் வாழைக்கன்றுகளை கட்டி மாவிலை தோரணம் கட்ட வேண்டும். பிறகு நடு வீட்டில் சுவற்றில் சுண்ணாம்பு பூசி, அதாவது வெள்ளை அடித்து காவியினால் வரலட்சுமி அம்பாளுடைய உருவத்தை வரைந்து கொள்ள வேண்டும். பிறகு அம்பாளை எழுந்தருளச் செய்ய போக ஒரு கலச சொம்பை தயார் செய்து கொள்ள வேண்டியது. வீட்டில் இருக்கக்கூடிய கலசத்திற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பித்தளை சொம்பில் சுண்ணாம்பை பூசி தயார் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு பூஜையின் போது நாம் கையிலே கட்டிக்கொள்ளக்கூடிய ரக்ஷை, அதாவது நோன்பு கயிறு, ஒன்பது பருத்தி இழைகளால் ஆன கயிறை மஞ்சள் பூசி அதிலே அம்பாளுடைய மூலமந்திரம் அல்லது காயத்ரி கூறி ஒன்பது முடிகள் இட்டு குங்குமம் இட்டு தயார் செய்து கொள்ள வேண்டும்.
அன்று மாலை, அதாவது வியாழக்கிழமை மாலை, சுவற்றிலே நாம் வரைந்திருக்கக்கூடிய வரலட்சுமி அம்மனுக்கு புலகம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். புலகம் தயார் செய்வது எப்படி? பச்சரிசி, துவரம்பருப்பு, மஞ்சள் பொடி இவற்றை பொங்கல் போல் தயார் செய்து கொண்டு நெய்யிலே முந்திரி மிளகை நன்றாக வறுத்து வழக்கமாக நாம் போடக்கூடிய உப்பிலே பாதி அளவு உப்பு சேர்த்து புலகம் தயார் செய்து தயார் செய்ய வேண்டியது. இதை அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். பிறகு மந்தாசனம், அதாவது அலங்காரம் செய்து வைத்துள்ள மண்டபத்தை நாம் வரலட்சுமி அம்பாளை வரைந்திருக்கக்கூடிய அந்த அம்பாளிற்கு முன்பாக வைக்க வேண்டும். அதற்கு முன் ஒரு மணப்பலகையிலே தயார் செய்து வைத்துள்ள கலசத்தை வைத்து அந்த கலசத்திற்கு உள்ளே பச்சரிசி, எலுமிச்சம்பழம், ரூபாய் நாணயங்கள், விரலி மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு இந்த ஏழு வகையான பொருட்களை ஒன்பது ஒன்பது என்ற விகிதாச்சாரத்திலே அந்த கலசத்திற்கு உள்ளே வைக்க வேண்டும். பிறகு கலசத்தின் மேலே மாங்கொத்து வைத்து தேங்காய் வைத்து அந்த தேங்காய்க்கு நன்றாக மஞ்சள் பூசி குங்குமம் இட வேண்டும். அந்த தேங்காயின் மீது காதோலை கருகுமணியை ஒரு மஞ்சள் கயிற்றிலே கட்டி தேங்காயின் மீது சாற்ற வேண்டும். பிறகு அந்த கலசத்திலே தேங்காயை வைத்து அலங்காரம் செய்திருக்கக்கூடிய அந்த அம்பாளுடைய அமைப்பிற்கு மாங்கல்யம் சாற்றி ஆபரணங்களை சாற்றி புஷ்பம் சாற்ற வேண்டும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை காலை நம்முடைய வீட்டின் முற்றம் அல்லது வீட்டின் வாயிற்படிக்கு முன்னதாக வரவேற்பறையிலே மா கோலமிட்டு அதற்கு செம்மண் இட்டு குத்து விளக்கு ஏற்றி வைத்து வாழை நுனி வாழை இலை போட்டு பச்சரிசியை பரப்பி நாம் அலங்காரம் செய்து வைத்துள்ள கலசத்தை எழுந்தருளச் செய்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து பிள்ளையார் பூஜை செய்ய வேண்டும். அதாவது பிள்ளையாரை கிழக்கு முகமாக வைத்து நாம் வடக்கு முகமாக அமர்ந்து பிள்ளையார் பூஜை செய்ய வேண்டும். பிறகு சுவாசினிகள் சுமங்கலி பெண்கள் அம்பாளுக்குண்டான பாடல்களை பாடி அம்பாளை வெளியிலிருந்து வாசலிலிருந்து தங்களுடைய வீட்டு நடு வீட்டிற்கு அழைத்து வர வேண்டியது.
లక్ష్మీ రావే మా ఇంటికి శ్రీరాజపుత్రి వరలక్ష్మీ రావే మా ఇంటికి.
లక్ష్మీ రావే మా ఇంటికి లలితముగ నెలకొన్న శూద్రమోక్ష దేవదారి సుందరి బృందావనదారి లక్ష్మీ రావే మా ఇంటికి శ్రీరాజపుత్రి వరలక్ష్మీ రావే మా ఇంటికి. కుంకుమ పచ్చ కర్పూరం గోర్కోతోను గోరు జవ్వదు అంగదముగనే అలరు గంధం సంతతముగ సాంబ్రాణి ధూపం మీతో మాకు ప్రీతిగా ప్రఖ్యాతిగా సమర్పించున్నాము. లక్ష్మీ రావే మా ఇంటికి శ్రీరాజపుత్రి వరలక్ష్మీ రావే మా ఇంటికి.
இப்படியாக லக்ஷ்மிக்கு உண்டான பாடல்களை பாடி கலசத்தில் எழுந்தருளி எழுந்தருளிருக்கக்கூடிய அம்பாளை அலங்காரம் செய்து வைத்துள்ள மண்டபத்திற்குள்ளாக வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது அந்த மண்டபத்தில் ஒரு பட்டு புடவை சாற்றலாம், அல்லது அந்த வாழை இலை அரிசி பரப்பி இருப்பதோடு சேர்த்து கலசத்தை வைக்கலாம். அடுத்து அலங்காரம் செய்து வைத்துள்ள மண்டபத்திற்கு முன்னால் ஒன்பது பத்மம் வரைந்து கொள்ள வேண்டும். அதாவது மா கோலத்தினால் ஒன்பது தாமரை பூக்களை வரைய வேண்டும். அப்படி வரைந்த அந்த தாமரை பூக்கள் பத்மம் எனப்படும். அதற்கு குங்கும பொட்டிட்டு புஷ்பம் சாற்றி அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதன் மீது நாம் தயார் செய்து வைத்துள்ள தோரம், அதாவது நோன்பு கயிறு, அதை வைக்க வேண்டும். அடுத்து அம்பாளுக்கு பூஜை ஆனதும் நைவேத்தியம் செய்வதற்கு தேவையான பக்ஷணங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். பக்ஷணங்கள் மகா அன்னம், பருப்பு, பாயசம், வடை, இட்லி, கொழுக்கட்டைகள், மேலும் பழ வகைகள், வெற்றிலை பாக்கு, தேங்காய் இவற்றை தயார் செய்து கொள்ள வேண்டியது. நைவேத்தியங்களை தயார் செய்து கொண்டு சுவாசினிகள் அனைவரும் அமர்ந்து கலசத்திலே அம்பாளை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிறகு அங்க பூஜை, அஷ்டோத்திரம், மகாலட்சுமிக்கு உண்டான லக்ஷ்மி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், லலிதா சகஸ்ரநாமம், சியாமலா தண்டகம், ராஜராஜேஸ்வரி அஷ்டகம், கனகதாரா அஷ்டோத்திரம், இப்படியாக அவரவர்களுக்கு தெரிந்ததை அல்லது புத்தகம் பார்த்து படிப்பது அல்லது ஒலி நாடாக்களை ஒடிக்கச் செய்து அம்பாளுக்கு பூஜை செய்ய வேண்டியது.
அம்பாளுக்கு பூஜை நைவேத்தியம் ஆனதும் தோர பூஜை செய்ய வேண்டும். அதாவது நோன்பு கயிற்றிற்கு பூஜை செய்ய வேண்டும். பூஜை ஆனதும் முதலிலே ஒரு நோன்பு கயிற்றை, ஒரு தோரத்தை அம்பாளுக்கு எடுத்து வைத்துவிட வேண்டியது. அடுத்ததாக சுவாசினி பெண்கள் கிழக்கு முகமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நலுங்கு இட்டு, அதாவது காலிலே மஞ்சள் குங்குமம் இட்டு குங்குமம் இட்டு அவர்களுடைய கையிலே வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காயை கொடுத்து, தேங்காய் நாம் உடைத்த தேங்காயில் கண் இருக்கக்கூடிய பகுதி, அந்த தேங்காய் மூடியை கொடுத்து அவர்களுக்கு இந்த தோரத்தை, நோன்பு கயிற்றை கட்ட வேண்டும். நோன்பு கயிறை பெரியவர்கள் கட்ட வேண்டியது. அதாவது மருமகளுக்கு மாமியார் கட்டலாம், அல்லது ஒவ்வொரு சுமங்கலி பெண்களுக்கும் அவர்களுடைய கணவன்மார் கட்டிவிடலாம். தோரம் கட்டி கொள்ளும் பொழுது பாட வேண்டியது.
పూజా చతమురరే మన గౌరికి, పూజా చతమురరే తాజాముగనే వన రాజీవ జాక్షులర రోజా పూల, పూజా చతమురరే మన గౌరికి. గుండు మొగిలి పూలు చండ చామంత పూలు, గుండు మొగిలి పూలు చండ చామంత పూలు, దండాల కట్టి జడ నిండా చుట్టి పూజా చతమురరే మన గౌరికి. బంగారు తట్టలతో పొంగుచు పుష్పమెత్తి, బంగారు తట్టలతో పొంగుచు పుష్పమెత్తి, మంగళ వాద్యములతో మన గౌరికి పూజా చతమురరే మన గౌరికి. సురులు ఎన్నరులు అప్చురులు ఎన్నముగానే రాజీవ జాక్షులర రోజా పూల, పూజా చతమురరే మన గౌరికి.
அன்று மாலை காலையிலேயே ஊற வைத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தானியம் சுண்டலாக செய்து அதை அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டியது. பிறகு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் நம் வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு நம்முடைய சக்திக்கு தகுந்தவாறு தாம்பூலங்களை அளிக்க வேண்டியது. அப்பொழுது அனைவரும் தங்களுக்கு தெரிந்த அம்பாளுடைய பாடல்களை பாடலாம்.
క్షీరాబ్ది కన్యకకు శ్రీ మహాలక్ష్మికి నీరజాలయములపు నీరాజనం నీరాజనం. శ్రీలక్ష్మి తులసికిని శ్రీ మహాలక్ష్మికి నీరజాలయములపు నీరాజనం నీరాజనం. జలజాక్షి నోమునకు జగ్గబగు జంబులపు నెలకొన్న కప్పులపు నీరాజనం నీరాజనం. శ్రీలక్ష్మి తులసికి నీరజాలయములకు నీరాజనం నీరాజనం.
மறுநாள் காலை, அதாவது சனிக்கிழமை காலை, தங்களுடைய சக்திக்கு ஏற்ப நைவேத்தியங்கள் செய்து சித்திர அன்னங்கள் அல்லது மகா அன்னம், பருப்பு, பாயசம், வடை நைவேத்தியம் செய்து அம்பாளுக்கு சமர்ப்பித்து புனர்பூஜை செய்து அம்பாளை யதாஸ்தானம் செய்ய வேண்டியது. அன்று மாலை அம்பாளை ஆவாகனம் செய்து வைத்திருக்கக்கூடிய கலசத்தை சுமங்கலி பெண்கள் பாடல்கள் பாடி வீட்டிலுள்ள அரிசி பானையில் வைக்க வேண்டியது. அப்பொழுது அம்பாளுக்கு நன்றாக காய்ச்சிய பசும்பால், அதிலே குங்குமப்பூ, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் செய்து எல்லாம் சேர்த்து நைவேத்தியம் செய்ய வேண்டியது.
పోయిరావమ్మ పోయిరా బుద్ధిగా పోయిరావమ్మ పోయిరా.
அதாவது நம்முடைய வீட்டு பெண்ணை கணவர் வீட்டிற்கு அனுப்புவது போல பாவனை செய்து கொண்டு, அல்லது சோபன முகூர்த்தத்திற்கு பெண்ணை அனுப்புவது போல அலங்காரம் செய்து வைத்திருக்கக்கூடிய அம்பாளை ஆவாகனம் செய்து வைத்திருக்கக்கூடிய கலசத்தை நம் வீட்டுடைய அரிசி பானையிலே வைக்க வேண்டியது. மறுநாள் காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை, அரிசி பானையில் வைத்திருக்கக்கூடிய கலசத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பொருட்களை பிரித்து எடுத்து அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சம்பழத்தை பழரசமாக அருந்தலாம். அதில் இருக்கக்கூடிய தேங்காயை உடைத்து தேங்காய் பூரணம் செய்து சாப்பிடலாம். பச்சை அரிசியை அடுத்த வாரம் வரை வைத்திருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை அன்று சர்க்கரை பொங்கல் செய்து வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலே சுவாமிக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டியது. சுபம்.
வரலட்சுமி விரதம் பூஜை முற்றிற்று. இந்த வரலட்சுமி விரதத்தை எந்த அளவிற்கு நாம் பக்தி ஸ்ரத்தையோடு ஆத்மார்த்தமாக செய்கின்றோமோ அந்த அளவிற்கு மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை பெற முடியும். பெண்கள் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை பெற முடியும். அஷ்ட ஐஸ்வர்யத்தை பெறலாம். மேலும் நம்முடைய கோரிக்கைகள், வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு திருமணமாக வேண்டும், திருமணமான நம் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு நல்ல சந்தான பாக்கியம் கிடைக்க வேண்டும், எந்த காலத்திலும் தரித்திர நிலை இல்லாமல் நல்ல வசதிகளும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும். இப்படிப்பட்ட நம்முடைய கோரிக்கைகளை வரங்களாக பெற முடியும். மேலும் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய குடும்பங்களிலே இந்த நோன்பை விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். கேதார கௌரி விரதம் அல்லது காரடையான் நோன்பு, இதில் ஏதாவது ஒரு நோன்பை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் அவரவர்களுடைய குல வழக்கப்படி அந்த நோன்பை அனுஷ்டிக்க வேண்டியது. ஒருவேளை எந்த நோன்பும் எடுக்கக்கூடிய பழக்கம் இல்லாதவர்கள் தங்களுடைய வீட்டு பெரியவர்களுடைய அனுமதியுடனும் தங்களுடைய கணவன்மாருடைய அனுமதியுடனும் இந்த வரலட்சுமி விரதத்தை புதிதாகவும் கூட அனுஷ்டிக்கலாம். வேறு எந்த ஒரு பூஜையும் விட மிகச்சிறந்த அளப்பரிய பலன்களை தரக்கூடியது தரவல்லது இந்த பூஜை. அம்பாளுடைய பெயரிலேயே வரலட்சுமி, வரங்களை தரக்கூடிய லக்ஷ்மி என்று உள்ளது என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படியாக பக்தி ஸ்ரத்தையோடு வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து நாம் நமக்கு தேவையான வரங்களை பெறுவோம். இப்படியாக இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்கும் பொழுது தகுந்த ஒரு குருவை நியமித்து கொண்டு பூஜையை செய்ய வேண்டியது அவசியம். பிறகு இந்த பூஜை முறை பற்றி விளக்கமாக எப்படி செய்ய வேண்டும் என்று நாம் கூறியிருக்கின்றோம். இது எதற்காக என்று பார்த்தால், என்னிடத்தில் நிறைய பேர் வரலட்சுமி விரதத்திற்கு எப்படி தயார் செய்து கொள்ள வேண்டும், சிலர் புதிதாக நாங்கள் செய்யலாம் என்று இருக்கின்றோம், என்னென்ன பொருட்களை தயார் செய்து கொள்ள வேண்டும், இதில் இருக்கக்கூடிய சடங்குகள் விதிமுறைகள் என்ன என்று கேட்டுக்கொண்டதற்காக இந்த ஒரு பதிவை போட்டிருக்கின்றேன். அதனால் நீங்கள் நீங்களாகவே இந்த பூஜையை செய்து கொள்வதை விட தகுந்த ஒரு குருவை நியமித்து செய்து கொள்வதே உத்தமம். குரு என்று சொல்லும் பொழுது ஆலய அர்ச்சகர், குருக்கள், பட்டாச்சாரியார், தீட்சிதர் அல்லது புரோகிதம் மட்டுமே செய்யக்கூடியவர்கள், வேதம் படித்த அந்தணர்கள், வைதிகர்கள், இவர்களை குருவாக நீங்கள் நியமித்துக் கொண்டு இந்த பூஜையை செய்ய வேண்டும். ஒருவேளை அப்படி குருவை நியமித்துக் கொள்ளக்கூடிய வசதி உங்களிடத்தில் சக்தி இல்லாவிட்டால், அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே ஒரு குரு பிராமணர் உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் கூட பூஜைகளை நீங்கள் மேற்கண்டவாறு நாம் சொன்னபடி செய்துவிட்டு பூஜை முடிந்த பிறகு ஒரு குருவை நாடி சென்று அவரிடத்திலே வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், பிறகு இந்த பூஜை பட்சணங்கள், இவற்றோடு முடிந்தால் வஸ்திரம், இதை வைத்து ஏதாவது ஒரு தட்சணையை கொடுத்து ஆசி பெற வேண்டும். அப்படி செய்யும் போது முழுமையான பலன்களை பெற முடியும்.
இப்போ இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். இது போன்ற பூஜைகள், ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கமெண்ட் பேஜில் வந்து கேளுங்கள். அதற்குண்டான விளக்கங்களை தெரிந்து கொண்டு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் வேண்டியவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் மேலும் இது போன்ற நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.